கடந்த நூற்றாண்டு முழுவதும் எதிரொலித்த கேள்வி இது. திராவிடமா அல்லது தமிழா? பழைய குடியோ புதிய எழுச்சியோ? வரலாறு பேசுகிறது, எதிர்காலம் கேட்.
வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, சீமானோட மயிலாடுதுறை ஸ்பீச்.
ம்.
இது வந்து ஏதோ ஒரு சாதாரண தேர்தல் பிரச்சார பேச்சு கிடையாது.
நிச்சயமா இல்ல.
நூறு வருஷமா தமிழ்நாட்டு அரசியலோட அஸ்திவாரமா இருக்கிற திராவிட சித்தாந்தத்தை அவர் நேருக்கு நேரா கேள்வி கேட்கிறாரு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் திராவிடரா விஎஸ் தமிழரா அப்படிங்கிற ஒரு கருத்தியல் யுத்த களமா மாறப்போகுதுன்னு ஒரு பெரிய பாம்பு போட்டிருக்காரு. இந்த உரையில இருக்கிற முக்கியமான விஷயங்களையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலையும் தான் நம்ம அலச போறோம்.
ஆமா, இத வெறும் அரசியல் பிரகடனம்னு சொல்றத விட தமிழக அரசியலோட ஆரிஜின் ஸ்டோரியையே மாத்தி எழுத முயற்சி பண்றாருன்னு சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
அவரோட வாதத்தோட மையம் ரொம்ப சிம்பிள். நூறு வருஷமா திராவிட கட்சிகள் பிராமண பூச்சாண்டிய மட்டுமே காட்டி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த கேப்ல தமிழ் மொழி, இலக்கியம், உண்மையான வரலாறு, நம்ம அடையாளங்கள் எல்லாத்தையுமே திட்டமிட்டு அழிச்சிட்டாங்க.
அதாவது திராவிடம்ங்கிற பேர்ல தமிழர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அவங்களோட உரிமைகளை பறிச்சுட்டாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டையே முன்வைக்கிறார்.
இதை இன்னும் சுலபமா நம்ம நேயர்களுக்கு புரிய வைக்கணும்னா இப்படி யோசிச்சு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
நம்ம கிட்ட ஒரு பெரிய பரம்பரை வீடு இருக்கு. அந்த வீடு தான் நம்மளோட தமிழ் வரலாறு, கலாச்சாரம், அடையாளம் எல்லாம்.
சரி.
ஆனா அந்த வீட்டை நூறு வருஷமா ஒரு காவலாளி, அதாவது திராவிட அரசியல் பாத்துக்கிட்டு இருக்கார்.
ம்.
இப்போ அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்களான நம்ம கிட்ட வந்து, உங்களுக்கு சொந்தமா வீடே கிடையாது, தெருவுல நின்ன உங்களை நான் தான் கூட்டிட்டு வந்து அடைக்கலம் கொடுத்தேன்னு சொல்றார்.
வீட்டுக்குள்ள இருக்கிற உண்மையான சொத்து பத்திரத்தை எல்லாம் மறைச்சு வச்சுட்டு.
கரெக்ட். அவரே அந்த வீட்டுக்கு ஓனர் மாதிரி பில்டப் பண்றார்.
ஆனா
இப்போ அந்த வீட்டு வாரிசுகள், அதாவது தமிழ் தேசியவாதிகள் உண்மையை உணர்ந்து, இது எங்க வீடு, எங்க சொத்து, மரியாதையா சாவியை கொடுத்துட்டு வெளியே போன்னு அந்த காவலாளிகிட்ட சங்க போடுற மாதிரி தான் இந்த அரசியல் போராட்டம் இருக்கு.
அருமையான உவமை. இதுதான் அந்த பேச்சோட மொத்த சாராம்சமே.
ஓகே.
இந்த வாதத்தை நிலைநாட்டணும்னா முதல்ல அந்த காவலாளி கட்டி வச்சிருக்கிற கதையை உடைக்கணும். அந்த கதையோட மைய கதாபாத்திரம், அவரோட ஹீரோ யாரு?
பெரியார்.
பெரியார். அதனாலதான் சீமான் முதல்ல கை வைக்கிற இடமே பெரியாருங்கிற பிம்பத்தின் மேலதான்.
ஆமா, அதுதான் இந்த உரையில ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான, அதே சமயம் சர்ச்சையான பகுதியும் கூட. ஈவே ராமசாமி மட்டும்தான் பெரியாருங்கிற ஒரு பிம்பத்தை மொத்தமா உடைக்க பார்க்கறாரு இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஈவேரா உங்களுக்கு பெரியாரா இருக்கலாம், எங்களுக்கு இல்ல.
ஓ.
எங்க இனத்தோட ஒவ்வொரு முன்னோடியும் எங்களுக்கு பெரியார் தான்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியலே நீட்டுறார்.
ம்.
பெரியார்களா முன்னிறுத்துறாரு.
ஏன்னா அவர் தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொரு நபருக்கும் பின்னாலேயும் ஒரு அரசியல் கணக்கு இருக்குன்னு தோணுது.
நிச்சயமா. அவர் பல தளங்கள்ல இருந்து ஆளுமைகளை தேர்ந்தெடுக்கிறாரு. முதல்ல மண்ணின் பெரியார்கள்.
மண்ணின் பெரியார்களா?
ஆமா, நஞ்சில்லா விவசாயத்துக்காக போராடின நம்மாழ்வார், அழிஞ்சு போன ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் வகைகளை மீட்டெடுத்த நெல் ஜெயராமன்.
ஓ, இவங்களை எதுக்கு முன்னிறுத்துறாரு?
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறையினர்கள் கிட்ட சூழலியல், ஆர்கானிக் விவசாயம் பத்தின விழிப்புணர்வு அதிகமாயிட்டு இருக்கு.
உண்மைதான்.
அவங்கள நோக்கி தமிழ் தேசியம்ங்கிறது வெறும் அரசியல் மட்டும் இல்ல, அது நம்ம மண்ணையும் இயற்கையையும் பாதுகாக்கிறதுன்னு ஒரு செய்தியா அனுப்புறார்.
வாவ், அது ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு. அடுத்ததா மொழிப்போர் தியாகிகள். இது ஈவேரா மேல வைக்கப்படுற ஒரு நேரடியான தாக்குதல் இல்லையா?
நேரடி தாக்குதல்னே சொல்லலாம். ஈவேரா தமிழ காட்டுமிராண்டி மொழி, சனியன்னு சொல்லதா சீமான் மேற்கோள் காட்டுறார்.
ம்.
அதுக்கு நேர் எதிரா தமிழின் மூச்சு என் உயிர்னு சொல்லிட்டு தீக்குளிச்ச கீழப்பல்லூர் சின்னசாமி, மொழி போராட்டத்துல உயிர் நீத்த நடராஜன், தாழமுத்து இவங்கள எல்லாம் இனத்தோட மாபெரும் பெரியார்கள்னு சொல்றார்.
அவர் கேக்குற கேள்வி ரொம்ப நேரடியானது.
ஆமா, தாய்மொழிக்காக உயிரை கொடுத்தவன் பெரியாரா, இல்ல அந்த மொழியை இழிவா பேசினவர் பெரியாரா? இது ஒரு எமோஷனலான கேள்வி.
சரி, திராவிட இயக்கத்தோட மைய கொள்கையே சமூக நீதி தானே? அது ஏன் அவர் கேள்வி கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன ஆதாரங்களை முன்வைக்கிறார்?
இங்கேதான் அவரோட வாதம் இன்னும் கூர்மையாகுது. திராவிட இயக்கம் வர்றதுக்கு முன்னாடியே இங்க சமூக நீதிக்காக போராடின தலைவர்களை அவர் சுட்டி காட்டுறார்.
யார் யார் அவங்க?
தாழ்த்தப்பட்ட மக்களோட கல்வி உரிமைக்காக லண்டன் வட்டமேசை மாநாட்டுக்கே போன இரட்டைமலை சீனிவாசன், எம் சி ராஜா, அயோத்திதாச பண்டிதர்னு ஒரு பட்டியலை வைக்கிறாரு.
ஓஹோ.
அவங்க அப்பவே கோட் சூட் போட்டு படிச்சவங்க. திராவிட இயக்கம் வந்துதான் இங்க சமூக நீதியே வந்த மாதிரி பேசாதீங்கிறது தான் அவரோட பாயிண்ட்.
இதன் மூலமா சமூக நீதிங்கிறது திராவிட இயக்கத்தோட
காப்புரிமை பெற்ற சொத்து இல்ல, அது தமிழர்களோட மரபுலயே இருக்குன்னு ஸ்தாபிக்க பாக்குறார்.
பெண்கள் விஷயத்துல அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற ஆளுமைகளும் சுவாரஸ்யமா இருக்கே. மீனாம்பாள் சிவராஜ், அஞ்சலை அம்மாள். இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
நிச்சயமா.
திராவிட இயக்கம் பெண்களோட பங்களிப்பை சரியா அங்கீகரிக்கலன்னு மறைமுகமா சொல்றாரா?
சொல்லப்போனா ஆமா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்ட மீனாம்பாள் சிவராஜ்.
ம்.
சுதந்திர போராட்டத்துக்காக தன் கணவர், மகன், மருமகள்னு மொத்த குடும்பத்தையுமே சிறைக்கு அனுப்பின அஞ்சலை அம்மாள்.
ஓ.
இவங்கள முன்னிறுத்துறது மூலமா நீங்க பேசுற பெண் விடுதலை, சமூக நீதி எல்லாம் எங்க பாட்டிகள் காலத்திலே நாங்க வாழ்ந்து காட்டினதுன்னு சொல்ல வர்றார்.
இதுவும் அந்த பரம்பரை வீட்டு உரிமையை கூறுற மாதிரியான ஒரு வாதம்தான்.
ஆமா, அதேதான்.
கடைசியா ஆன்மீக புரட்சியாளர்களையும் இந்த பட்டியல்ல சேர்க்கிறார். வள்ளலார், வைகுந்தர். பகுத்தறிவு பேசுற திராவிட அரசியலுக்கு நேர் எதிரான ஒரு விஷயமாச்சே இது.
இங்கதான் அவரோட அரசியல் சாணக்கியத்தனம் வெளிப்படுது. வள்ளலாரையும் வைகுந்தரையும் உள்ள கொண்டு வர்றது மூலமா திராவிட அரசியல் பாரம்பரியமா எதிர்க்கிற ஆன்மீகத்தையே அவர் தமிழ் தேசியத்தோட ஒரு பகுதியா மாத்துறாரு.
அப்போ பகுத்தறிவு வெர்சஸ் ஆன்மீகம்ங்கிற விவாதத்தையே உடைக்கிறாரு.
ஆமா, பகுத்தறிவுங்கிற பேருல நம்மளோட ஆன்மீக மரபையே நீங்க நிராகரிச்சீங்க. ஆனா கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிகன்னு சொன்ன வள்ளலாரும், தாழக்குட பாலை தற்காத்து நிற்பதே தர்மம்னு சொன்ன வைகுந்தரும் தான் உண்மையான சமூக சீர்திருத்தவாதிகள்னு சொல்றார்.
இது மூலமா அவர் என்ன சொல்ல வர்றார்?
உங்களோட ஆன்மீகம் கூட எங்க மண்ணிலிருந்து வந்ததுதான், இறக்குமதி செஞ்ச நாத்திகத்திலிருந்து இல்லைன்னு திராவிட இயக்கங்களுக்கு ஒரு செக் வைக்கிறார்.
ஆஹா, மொழி, மண், சமூகம், ஆன்மீகம்னு எல்லா தளத்திலையும்
எல்லா தளத்திலையும் தமிழர்களுக்குன்னு தனித்தனியா ஹீரோக்கள் இருக்காங்க, எங்களுக்கு உங்க ஹீரோக்கள் தேவையில்லைங்கிறது தான் அவரோட வாதத்தோட மொத்த தொகுப்பு.
ஓகே, இந்த வரலாற்று அடித்தளத்தை அமைச்ச பிறகு அதை வச்சு இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்துக்கு வர்றார். சமகால அரசியல் கட்சிகளை, குறிப்பா திமுகவை எதிர்கொள்ள இந்த புது ஆயுதங்களை அவர் எப்படி பயன்படுத்துறார்?
அவர் திமுக வைக்கிற சங்கி, பி டீம் போன்ற விமர்சனங்களை எதிர்கொள்ற விதமே அலாதியானது.
அதாவது
அதாவது பாஜகவோட ரகசிய உறவு வச்சிருக்கீங்கன்னு சொல்ற குற்றச்சாட்டுகளை வெறும் உணர்ச்சி வசப்பட்ட பதிலா சொல்லாம வரலாற்று ஆதாரங்களோட எதிர்கொள்றார். இங்கதான் அவரோட பேச்சு ஒரு சாதாரண மேடை பேச்சா இல்லாம ஒரு கருத்தியல் சண்டையா மாறுது.
அந்த கூட்டணி வரலாறு பத்தி பேசுற இடம் ரொம்ப ஷார்ப்பா இருந்துச்சு. ஆனா அது எந்த அளவுக்கு நியாயமான ஒப்பீடு?
எப்படி கேக்குறீங்க?
அறுபதுகள்ல இருந்த அரசியல் சூழலுக்கும் இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கும் நிறைய வித்தியாசம் இல்லையா? திமுக ஆதரவாளர்கள் அந்த வாதத்தை சுலபமா உடைக்கலாமே.
நல்ல கேள்வி. நியாயமான ஒப்பீடா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா ஒரு அரசியல் சொல்லாடலா அது எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அண்ணா ஜனசங்கத்தோட கூட்டணி வச்சதையும், அப்புறம் திமுக வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட கூட்டணி அமைச்சு மந்திரி பதவியெல்லாம் வாங்கினதையும் அவர் நினைவுபடுத்துறார்.
ஓ, அதையும் கோட் பண்றாரா?
ஆமா, அதுவும் சும்மா சொல்லாம ஐந்து வருஷம் வாஜ்பாய் ஆட்சியை காப்பாத்துனதே கருணாநிதி தான ராஜ்நாத் சிங் பேசுனது கோட் பண்ணி சொல்றார்.
இத கேட்கிற ஒரு பொதுவான வாக்காளனுக்கு என்ன தோணும்?
கரெக்ட். ஓ, இவங்களும் தான் அவங்க கூட இருந்திருக்காங்க, அப்போ இவங்க மட்டும் நல்லவங்க மத்தவங்க கெட்டவங்கன்னு எப்படி சொல்ல முடியும்னு ஒரு கேள்வி வரும்.
அந்த கேள்வியை எழுப்புறது தான் அவரோட நோக்கம்.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி வரலாற்று சூழல் வேறேங்கிற வாதமெல்லாம் அரசியல் ஆய்வாளர்களுக்கானது. ஆனா களத்துல நீ செஞ்சா அது கூட்டணி, நான் செஞ்சா அது பிடிமாங்கிற கேள்வி ரொம்ப பவர்ஃபுல்லானது.
சரிதான். அடுத்ததா தமிழ்தாய் வாழ்த்து சர்ச்சை. இது ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். ஒரு பாட்டுல ரெண்டு வரிய மாத்துனது ஒரு பெரிய அரசியல் பிரச்சனையா மாறுமா? இத சராசரி வாக்காளர் கவனிப்பாரா?
இது அகாடமிக் விவாதம் மாதிரி தெரியலாம், ஆனா அதுக்குள்ள இருக்கிற அரசியல் தாக்குதல் ரொம்ப ஆழமானது.
எப்படி?
இந்த வரிய எதுக்கு நீக்குனீங்க? கன்னடர் தெலுங்கர் ஓட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தானேன்னு சீமான் கேக்குறாரு.
ஆரிய எதிர்ப்பு சம்பந்தமாவும் ஒரு வரி நீக்கப்பட்டதா சொல்றாரே.
ஆமா, ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து சிதையான ஒரு வரி. அதாவது தமிழ் ஆரிய மொழி மாதிரி அழிஞ்சு போகாதுன்னு அர்த்தம்.
ஓ,
ஆரியத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு ஆரிய மாதிரி தமிழ் அழியாதுங்கிற வரிய நீக்குனதுதான் உங்க புரட்சியான்னு நக்கலா கேக்குறாரு.
ஆக இந்த ரெண்டு வரிகளை நீக்குனதை சுட்டி காட்டி
திராவிட கட்சிகள் அவங்களோட ஓட்டு வங்கி அரசியலுக்காக தமிழோட பெருமையையும் ஆரிய எதிர்ப்போட கூர்மையும் மழுங்கடிச்சிட்டாங்கன்னு ஒரு சித்திரத்தை உருவாக்குறார். இது வாக்காளர்களை நேரடியா பாவிக்காட்டியும் திமுகவோட கொள்கை உறுதி மேல ஒரு சந்தேகத்தை விதைக்க உதவுது.
இந்த இரட்டை நிலைப்பாடுங்கிறத சமகால அரசியலோடையும் தொடர்பு படுத்துறார்.
ரொம்ப தெளிவா, காலையில மோடிய பார்க்க போறது, சாயங்காலம் உதயநிதிக்கு நிதி கேக்குறது, இதுதான் திராவிட மாடல்னு கிண்டல் பண்றார்.
ம்.
அதே மாதிரி எதிர்க்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போடுறதும், ஆட்சிக்கு வந்ததும் தொழில் முதலீட்டுக்காக இந்திக்காரனே வாடான்னு கூப்பிடுறதும் அவங்களோட வழக்கம்னு கடுமையா தாக்குறார்.
இதன் மூலமா கொள்கைங்கிறது இவங்களுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கான ஒரு கருவி மட்டுமே.
ஆமா, அதுல அவங்களுக்கு உண்மையான பற்றுதல் இல்லைங்கிற ஒரு பிம்பத்தை மக்கள் மனசுல பதிய வைக்க முயற்சி பண்றார்.
ஆஹா, வரலாற்றை மாத்தி வரையறுக்கிறார், நிகழ்கால அரசியலை தாக்குறார். சரி, இதோட இறுதி கட்டம் என்ன? இந்த உரையோட நோக்கம் என்ன? அவரோட இலக்கா எதை முன்வைக்கிறார்?
தன்னை பிரபாகரனின் பிள்ளைன்னு அடையாளப்படுத்திக்கிற அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ங்கிறது வெறுமனே ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தல் இல்லைன்னு சொல்றார்.
என்ன?
இது நூறு வருஷமா தமிழ்நாட்டை பிடிச்சிருக்கிற திராவிட பேய்களை விரட்டுறதுக்கான ஒரு கருத்தியல் யுத்தம்ங்கிறார்.
அந்த பேய்களை விரட்டிட்டு
தமிழர்களோட உண்மையான ஆட்சிய, தமிழ் தேசிய அரசியலை நிலைநாட்டுறதுதான் தன்னோட ஒரே நோக்கம்னு பிரகடனம் செய்றார். இது வெறும் அரசியல் இலக்கு இல்ல, ஒரு வரலாற்று கடமை மாதிரி அவர் முன்வைக்கிறார்.
பேச்சோட கடைசி நிமிடங்கள்ல அவரோட உடல் மொழியும் வார்த்தைகளும் ரொம்ப ஆக்ரோஷமா இருந்ததே.
ஆமா, அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் கிளர்ந்து எழும்போது எவனும் எதிர்த்து நிற்க முடியாதுங்கிற எச்சரிக்கையோட தான் பேச்ச முடிக்கிறார்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் கொடுக்குது.
இன்னொன்னு
இன்னொன்னு, அவரோட அரசியல் எதிரிகளுக்கு இது ஒரு நேரடியான எச்சரிக்கை. இனிமே எங்களை சாதாரணமா எடை போடாதீங்க, எங்களோட ஆட்டம் வேற மாதிரி இருக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்போ இது ஒரு அரசியல் உரையை தாண்டி ஒரு புதிய போருக்கான அறிவிப்பு மாதிரி இருக்கு.
ஆமா, அப்படிதான் பார்க்கப்படுது.
மொத்தத்துல பார்த்தா இந்த ஒரு உரை தமிழக அரசியல்ல இதுவரைக்கும் கட்டி வச்சிருந்த பல பிம்பங்களை உடைச்சு ஒரு புது விவாதத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கு.
ஆமாம்.
யார் பெரியார், எது தமிழ் அடையாளம், எது திராவிடம்னு அடிப்படையான கேள்விகளே இது ரொம்ப தீவிரமா எழுப்பியிருக்கு.
இது உங்களுக்கு ஏன் முக்கியம்னா, இந்த விவாதம் தமிழ்நாட்டோட அடுத்த கட்ட அரசியல் போக்கை தீர்மானிக்கிற சக்தி கொண்டது.
சரி,
திராவிடம், தமிழ் தேசியம்னு ரெண்டு பெரிய சித்தாந்தங்கள் நேரடியா மோத போற ஒரு களத்தை இது உருவாக்கியிருக்கு. ஒரு தலைமுறை முழுக்க ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு வரலாற்று பார்வையையே இது கேள்விக்குள்ளாக்குது.
இந்த ஆய்வோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
ஹம்.
ஒரு சமூகம் அது கொண்டாடுற தலைவர்கள் வழியாதான் தன்னோட அடையாளத்தை வரையறுத்துக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படியானா ஈவேராங்கிற ஒரு மையப்படுத்தப்பட்ட தலைவருங்கிற இடத்துல இருந்து நகர்ந்து, சீமான் சொல்ற மாதிரி நம்மாழ்வார்ல இருந்து நெல் ஜெயராமன் வரைக்கும்,
இரட்டைமலை சீனிவாசன்ல இருந்து அஞ்சலை அம்மாள் வரைக்கும்.
ஆமா, இவ்வளவு பலதரப்பட்ட ஆளுமைகளை நம்மளோட முன்னோடிகளா, பெரியார்களா பார்க்க ஆரம்பிச்சா அது தமிழ் சமூகத்தோட எதிர்கால அரசியல் மற்றும் பண்பாட்டு அடையாளத்தை எப்படி மாற்றி அமைக்கலாம், யோசிச்சு பாரு.